ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் எமக்கும் எவ்வித பிரச்சனையும் இல்லை. அவரை பொறுத்தவரையில் எங்களிடத்தில் நல்லெண்ணமே இருக்கிறது. ஆனால் அவருடன் சேர்ந்து இருக்கின்ற கூட்டம் இந்த நாட்டிலே அநியாயத்தை செய்கின்ற, கொடூரமாக செயல்படுகின்ற, ஜனாசாக்களை எரித்த எரிப்பதற்கு உத்தரவிட்ட அந்த ஜனாதிபதியுடன் கைகோர்த்து உள்ளவர்கள் இன்று யாருடன் இருக்கின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இதனாலேயே நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினர் ரிசாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். மன்னார் முசலியில் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்ற விளையாட்டு நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்னொரு முறை மையத்துக்களை எரிக்கின்ற அல்லது அவ்வாறான ஒரு கேடுகெட்ட ஜனாதிபதி இந்த நாட்டிலே வந்துவிடக் கூடாது என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அவ்வாறு அன்று மையத்துக்களை எரிக்கின்ற பொழுது கைகட்டி பார்த்துக் கொண்டிருந்தவர்கள், அமைச்சரவையிலே இருந்தவர்கள், அதற்கு பக்கபலமாக இருந்தவர்கள், நூத்தி நாற்பத்தி நாலு உறுப்பினர்களோடு பாராளுமன்றத்தை வென்ற கோட்டாபே ஜனாதிபதி அவர்களுக்கு இருபதாவது திருத்தத்தை வெல்ல செய்வதற்காக ஆறு உறுப்பினர்கள் எமது சமுதாயத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் போய் கை உயர்த்தி அவருடைய கையை பலப்படுத்தி, இன்னும் நீங்கள் எரித்தாலும் பரவாயில்லை, அடித்தாலும் பரவாயில்லை, சிறையிலே எங்களுடைய சமூகத்தை அடைத்தாலும் பரவாயில்லை, நாங்கள் உங்களோடு தான் என்று கைகோர்த்த கூட்டம் என்று இன்று எங்கே இருக்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள்.